மக்கள் வணக்கம். புத்தம்புது காலை நிகழ்ச்சியில் நலமாய் வாழ பகுதியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது அர்த்த ஹலாசனா. இதுக்கு முன்னாடி பகுதியில் நம்ம பார்த்தது வந்து ஊர்த்துவ பாதாசனா. அதில் வந்து நம்ம 45 டிகிரி தூக்கியிருப்போம். இதில் வந்து நம்ம 90 டிகிரி தூக்கியிருப்போம். இதில் பண்ணக்கலாம் மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நம்ம மனசு எப்படி ஆரோக்கியத்தை பாதிக்குது. அதில் பார்த்தீங்கன்னா டாக்டர் கேண்டிஸ் பெர்ட் இவங்க என்ன பார்த்தீங்கன்னா நியூரோ ஃபிசியாலஜியில் வந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. எப்படி வந்து நம்முடைய நியூரோ பெப்டைட்ஸ், அதாவது பார்த்திங்கன்னா நம்முடைய நரம்பு செல்லுக்கு பேர் நியூரான் பேர். அப்போ நம்ம நரம்பு செல்லில் வந்து பார்த்திங்கன்னா எண்ட் ஆஃபில் வந்து என்னென்னா இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்னு இருக்குது. அதில் இருந்தால் இந்த பெப்டைட்ஸ் ஏற்கனவே சொன்னோம். இந்த மாலிகூல்ஸோட ஒரு தொகுப்பு தான் பெப்டைட்ஸ் சொல்லுவோம். அந்த பெப்டைட்ஸோட நிறைய சேரக்குள்ளே தான் அந்த மாலிகூல்ஸ் நிறைய சேரக்குள்ளே நம்ம ப்ரோட்டீனை உற்பத்தி பண்ணுது. இதை எங்கெல்லாம் உற்பத்தி பண்ணுது அப்படின்னா முன்னாடி என்ன சொன்னாங்க, நம்ம நியூரான் நம்ம மூளை செல்கள் தலையில் மட்டும்தான் இருக்குது. அப்போ நம்மளுக்கு நிறையா வந்து இந்த பெப்டைட்ஸ்லாம் மாலிகூல்ஸ்லாம் எங்கே உற்பத்தி ஆகுதுன்னா மூளையில் மட்டும்தான் சொன்னாங்க. ஆனால் இவங்களுடைய ஆராய்ச்சி என்ன சொல்லுதுன்னா நியூரான் தலையில் மட்டும் கிடையாது, நம்ம உடல் ஃபுல்லாக நரம்பு அணுக்கள் இருக்குது. அப்போ அந்த நியூரோ பெப்டைட்ஸ் வந்து எல்லா பகுதியிலும் உற்பத்தி ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்க இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த உடல் ஆரோக்கியம், இந்த உடல்ன்றது என்னென்னா ஆழ் மனதின் வெளிப்பாடு. நம்ம ஏற்கனவே பார்த்த மாரி ஆழ் மனதுன்றது நம்முடைய பழக்க வழக்கம். அதனால தான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா சர்க்கரை வியாதியாக இருக்கட்டும், இரத்த கொதிப்பாக இருக்கட்டும், அதேமாதிரி புற்றுநோயாக இருக்கட்டும், இதெல்லாம் எதனால் வருது அப்படின்னாலே வாழ்க்கை முறை மாற்றத்தால் வருது, நம்முடைய பழக்க வழக்கத்தால் வர நோய்கள். அப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த நோய்கள் போகணும் அப்படின்னாலே நம்ம பழக்க வழக்கத்தை மாற்றணும். அந்த பழக்க வழக்கத்தை மாற்றுறதுக்கு தான் இந்த ஆசன பயிற்சிகள் உதவுது. எப்படின்னா ஃபிசியாலஜி பிகம் ஏ சைக்காலஜி. நம்முடைய உடல் செயல்பாடுகள் தான் நம்ம மனசாக மாறுது. அப்போ அந்த உடல் செயல்பாடை மாற்றக்குள்ளே நம்ம மனசு மாறும், நம்ம மனசு மாறக்குள்ளே பழக்க வழக்கம் மாறும், பழக்க வழக்கம் மாறக்குள்ளே நம்மளுக்கு ஆரோக்கியம் வரும். அதுக்காக தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அர்த்த ஹலாசனா. ஹலாசனான்றது கலப்பை. எப்படி ஏறு உழக்குள்ளே எப்படி கலப்பை தோற்றம் இருக்கோ அதேமாரி அதில் நம்ம பாதி பண்ண போகிறோம் அர்த்த ஹலாசனம். இது எல்லாமே பண்ணலாம். இது பண்ணக்குள்ளே உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி மனசுக்கும் நம்முடைய செரிமான பாதைக்கும் ரொம்ப ரொம்ப தொடர்பு இருக்குது. அதனால தான் நிறைய பேருக்கு இன்றைக்கி வந்து மெட்டபாலிக் டிஸார்டர் வருது. பார்த்திங்கன்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா பிசிஓடியாக இருக்கட்டும், அதேமாரி டயபெட்டிஸாக இருக்கட்டும், அதேமாரி ஒபிசிட்டியாக இருக்கட்டும், இதெல்லாமே வந்து நம்ம மெட்டபாலிசம் மாறுறதால தான். ஏன்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கி மனசில் எல்லாருக்கும் வந்து நிறைய கவலைகள், நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அது சரி செய்ய தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆசனம் வந்து இந்த அர்த்த ஹலாசனம். இப்போ நம்ம தளர்வான நிலையில் இருக்கோம். இந்த தளர்வான நிலைக்கு பேர் சாந்தி ஆசனம் பேர். இதில் கால் அகலமாக இருக்குது, கைகள் வந்து சைடில் இருக்குது.
இருக்கிற ஆசனம் முக்கியமான ஆசனம் இந்த தளர்வான ஆசனம் தான். இதில் பார்த்திங்கன்னா எல்லா உறுப்புகளும் வந்து நல்லா ஓய்வாக இருக்கும். ஓய்வாக இருக்கக்குள்ள தான் பிளட் வெசல் வாசோ டைலேஷன் நல்லா வந்து ரத்த குழாய்கள் நல்லா விரிஞ்சிருக்கும். எல்லா உறுப்புகளுக்கும் நல்லா ரத்த ஓட்டம் இருக்கும். இப்போ நம்ம ஆரம்ப நிலைக்கு வரோம். பொறுமையாக ஆரம்ப நிலைக்கு கால்களை ரெண்டு சேர்த்து கொண்டு வரோம். கொண்டு வந்த பிறகு கால் கட்டை விரல் ரெண்டு சேர்த்து வச்சுக்கிறோம். இப்போ கைகளை உணர்வுபூர்வமாக உங்களுடைய உடம்பை ஒட்டி கொண்டு வரணும். உங்கள் உள்ளங்கையை கீழே பார்த்து வச்சுக்கணும். இதில் முக்கியமானது எப்படி நம்ம வந்து உத்தித்த பாத ஆசனம் பண்ணோமோ அதேமாரி இந்த அர்த்தஹலாசனால மிக முக்கியமானது எப்படி வந்து நம்முடைய வயிற்றுப்பதி தசைகளை யூஸ் பண்ணுறோம். இதில் முக்கியமான சென்டர் என்னென்னா ஹாரா சென்டர்னு சொல்லுவோம். அது எங்கே இருக்குன்னா நம்மளுடைய நாபி கீழே மணிப்புர சக்கரா அந்த இடத்துல இருக்குது. ஏன்னா அந்த சக்கரா தான் மிகவும் முக்கியமானது. அதுதான் என்ன பண்ணால் நம்மளுடைய மெட்டபாலிசம்லாம் கவுண்ட் பண்ணுது. அதுதான் நம்மளுக்கு வந்து மனசுக்கும் மிக முக்கியமானது. அதனால தான் நம்ம மனசுக்கும் செரிமானத்துக்கும் மிக மிக தொடர்பு இருக்குது. ஸோ அந்த மனசையும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் அதேமாரி உங்களுடைய உடலை வந்து நல்லா ஸ்டெமினா, உங்களுடைய ரெட் மசில் பைப்பை நல்லா தூண்டி வச்சு உங்களுக்கு ஸ்டெமினா அதிகரிக்கிறது தான் இந்த ஆசனம் பண்ணுறோம். அதுக்கு பொறுமையாக நீங்கள் மூச்சை வெளியே விட்டுட்டு வயிற்று பகுதி நல்லா உள்ளார இழுங்க. அதுவும் வந்து பிலோ the நாபி, உங்களுடைய நேவலுக்கு கீழே நல்லா டைட்டன் பண்ணிக்கங்க. இப்போ உணர்வுபூர்வமாக நல்லா ஓய்வாக இரண்டு காலையும் மேலே உயர்த்துங்க. நல்லா ரிலாக்ஸ்டாக வரணும். கால் வந்து 45 டிகிரி, அதுக்கப்புறம் 90 டிகிரி கொண்டு வாங்க. இதுக்கு பேர் வந்து அர்த்த ஹலாசனா. பாதி கலப்பை தோட்டத்தில் பாதி வடிவம் தான் நம்ம கொண்டு வரோம். கலப்பை தோட்டத்துக்கு வந்து காலை தலைக்கு முன்னாடி கொண்டு வருவோம். இதில் பாதியிலே நம்ம நிறுத்திப்போம். இல்லை கை வந்து வந்து உங்கள் பக்கவாட்டத்தில் இருக்கணும். உங்கள் சுவாசம் சாதாரண இருக்கணும். இதில் முக்கியமாக வந்து நம்ம ரெண்டு பகுதியை நல்லா டைட்டன் பண்ணணும். உங்கள் வயிற்று பகுதி, அதுக்கப்புறம் மூலபந்தா, உங்களுடைய ஸ்பிளிண்டர் மசில்ஸ், நம்மளுடைய பட் மசில்ஸையும் நல்லா நம்ம டைட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ நம்மளுடைய ப்ரீத் வந்து சாதாரணமாக இருக்கணும். மசில்ஸ் மட்டும் டைட் பண்ணால் போதும். ஸோ இதேமாரி நம்ம வந்து குறைஞ்சது ஒரு 30 செகண்ட் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வைக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ நம்ம 3 நிமிஷம் வரைக்கும் இந்த ஆசனங்களை மெயின்டைன் பண்ணலாம். இப்போ நம்ம ரிலீஸ் பண்ணக்குள்ள மறுபடியும் இடுப்புலேருந்து பொறுமையாக உங்களோட வயிற்று பகுதியிலேருந்து காலை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வரணும். அப்போ தான் நம்மளுக்கு பலன் அதிகம். நம்ம கிராவிட்டி இழுக்கும், புயிர்ப்பு சக்தி இழுத்தாலும் நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வரக்குள்ள தான் மசில்ஸ் வலிமையாகும். வந்த பிறகு இப்போ பொறுமையாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், சவாசனாக்கு வாங்க. கால் அகலமாக வச்சுங்க, கையை சைடில் கொண்டு வாங்க, உள்ளங்கையை மேலே பார்த்து வச்சுங்க, கண்ணை மூடிக்கிங்க. உங்கள் சுவாசம் சாதாரணமாக இருக்கட்டும். உங்களுடைய கவனம் முழுதும் உங்களுடைய அடி வயிற்றுல இருக்கட்டும். இப்போ இந்த அர்த்த ஹலாசனத்தை பார்த்தோம். இந்த அர்த்த ஹலாசனம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மளால் அதிகமாக மெயின்டைன் பண்ண முடியாது. அட்லீஸ்ட் கொஞ்சம் 10 செகண்ட் தான் நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். ஏன்னா உங்களுடைய ஸ்டெமினா, உங்களுடைய எண்டுரன்ஸ், உங்களால் எந்த அளவுக்கு உங்களுக்கு மஸ்குலர் எண்டுரன்ஸ் எதை பொறுத்து இருக்குது அப்படின்னாலே உங்களுடைய அப்டமனை பொறுத்து தான் இருக்குது. உங்களுடைய அப்டமன் வலிமையை பொறுத்து தான் இருக்குது. அப்போ இந்த ஆசனம் நீங்கள் தினமும் பண்ணக்குள்ள உங்களுடைய அப்டமன் மிகவும் வலிமையாகும். ஸோ அதுக்காக தான் இந்த அர்த்தஹலாசனம் பண்ணுவோம். தினமும் இந்த ஆசனம் பண்ணக்குள்ள நம்முடைய ஸ்டெமினா நல்லாயிருக்கும், நம்முடைய எண்டுரன்ஸ் நல்லாயிருக்கும், நம்மளால் நிறைய நேரம் வேலை செய்ய முடியும். ஸோ அதுக்காக தான் இந்த ஆசனம் பார்க்கணும். இந்த ஆசனம் நம்ம வந்து தினமும் பண்ணுவோம். பண்ண பண்ண நம்மளுக்கு மிகவும் ஆரோக்கியம் கிடைக்கும். மிக்க நன்றி. மற்றும் ஒரு ஆசனம் மீண்டும் நிகழ்ச்சியில் சந்திப்போம்.